Madurai ஆதீனத்துக்கு வணக்கம். நமக்கெல்லாம் மிகப்பெரிய பொறுப்பு ஒன்று இருக்குங்க, நம்ம உயிரை காப்பாத்துறது. அதை விட மிகப்பெரிய பொறுப்பு ஒன்று இருக்கு, நம்ம தேசத்தை காப்பாத்துறது. ஏன்னா நீங்கள்லாம் டெய்லியும் தேசபக்தியை பற்றி பேசிக்கிட்டே இருக்கிற ஆளுங்க. உங்களுக்கு ஏற்பட்ட விபத்திலிருந்து நீங்கள் தப்பிச்சு வந்ததுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். இனி மீண்டும் உங்களுக்கு இப்படி ஒன்று நடக்காமல் இருக்கிறதுக்கு நீங்கள் உங்கள் தெய்வத்தை வேண்டிக்கிறீங்களோ இல்லையோ, இல்லை நான் என் தெய்வத்தை வேண்டிக்கிறேனோ இல்லையோ, எப்படியாவது ஏதாவது ஒரு சாமி உங்களை காப்பாற்றிக்கிட்டே இருக்கணும். நான் எல்லா விஷயத்தையுமே காமெடியாக பேசி பழக்கப்பட்ட வேணாம், இந்த விஷயத்தில் காமெடியாக பேசக்கூடாதுன்னு தான் நானும் முயற்சி பண்ணுறேன். இருந்தாலும் முடிய மாட்டேங்குது. அன்னைக்கு காலையில் அஞ்சரை மணி இருக்கும். நான் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு மதுரையிலேருந்து கிளம்பிட்டேன். அன்னைக்கு காலையில் அஞ்சரை மணி இருக்கும். நான் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு காரில் கிளம்பிட்டேன். உளுந்தூர்பேட்டை டேர்னிங் கிட்ட வர்றப்ப, அதாவது அன்னைக்கு காலையில் அஞ்சரை மணிக்கு எந்திரிச்சு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு காரில் அந்த உளுந்தூர்பேட்டை டேர்னிங் கிட்ட வர்றப்ப பக்கத்தில் ஒரு பேரிகார்டு வச்சிருக்கிறாங்க. அதாவது அன்னைக்கு காலையில் அஞ்சரை மணிக்கு எந்திரிச்சு பூஜையெல்லாம் முடிச்சு காரில் உளுந்தூர்பேட்டை டேர்னிங் கிட்ட வர்றப்ப அங்கே ஒரு பேரிகார்டு வச்சிருந்தாங்க. அந்த பேரிகேட்டை இடிச்சிட்டு ஸ்பீடாக வந்த வண்டி எங்க காரு மேலேயும் இடிச்சிருச்சு. அதாவது அன்னைக்கு காலையில் அஞ்சரை மணிக்கு எந்திரிச்சு பூஜையெல்லாம் முடிச்சு கார்ல உளுந்தூர்பேட்டை டேர்னிங் வர்றப்ப அங்க ஒரு பேரிகேடு இருந்தது. அந்த பேரிகேடை இடிச்சிட்டு ஸ்பீடா வந்த வண்டி எங்க கார்லயும் மோதிருச்சு. அந்த ஸ்பீட்ல வண்டிக்கு மண்டின்னு சொல்லிட்டேன், வண்டின்னு வச்சுக்கோங்க. இனி மறுபடியும் முதல்ல இருந்து ஃபுல்லா சொல்ல முடியாதுங்க. இடிச்ச உடனேயுமே நம்ம MADURAI AADEENAM மயக்கம் போட்டுட்டாரு. ஐயா கரெக்டு தானே சொல்லிருங்க.
மதுரையிலிருந்து காலையில் அஞ்சரை மணிக்கு பூஜை முடிச்சுட்டு ஆறு மணிக்கு கிளம்பி வந்துக்கிட்டு இருந்தோம். உளுந்தூர்பேட்டையிலேருந்து திரும்புகிற இடத்துல நாங்கள் வந்து கொஞ்சம் பேரடி கார்டு வச்சுருக்காங்க. அதை இடிச்சுக்கிட்டு நடுவை வந்து ஒரு இடி இடிச்சோன்னு நில குழஞ்சி போயிட்டோம். நான் அப்படி மயக்கமாக இருந்தேன். அப்புறம்.
ஐயா மயக்கம் போட்டாரு, அதாவது மயக்கம் போட்டார். இப்படியா ஐயா மயக்கம் போட்டாரா? வண்டியும் ஸ்பீடா போயிருச்சா? ஆனா அவ்வளவு மைன்யூட்டான கேப்ல கூட தொப்பி வச்சிருந்தாங்க, தாடி வச்சிருந்தாங்க. அந்த அந்த வண்டிக்கு நம்பர் பிளேட்டே இல்லை. சரிங்கய்யா, தொப்பி வச்சது தாடி வச்சதெல்லாம் ஒரு அடையாளமா அப்படின்னு கேட்டா அதுதான் அடையாளங்கிறாரு. நான் தான் ஃபஸ்ட்டே சொன்னேன்லங்கய்யா, நமக்கு கூடுதல் பொறுப்பு ஒன்று இருக்கு, தேசபக்தி. தேசபக்தி அந்த தேசபக்தி படி பார்த்தாலும் இன்னைக்கு நடந்த விஷயத்த நீங்கள் வெளியவே சொல்லியிருக்க கூடாது. உங்கள் தேசபக்தி என்னவாவா இருந்திருக்கணும்னா, நீங்கள் நேராக ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணி அவங்க நீங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தீங்கன்னா அவங்க கண்டிப்பாக அந்த வண்டியை பிடிச்சிருப்பாங்க. ஏன்னா அவ்வளவு சிசிடிவி கேமரா இருக்குது இப்போ. அப்படியே அந்த வண்டியை கண்டுபிடிச்சிருந்தா உண்மையாக யார் அந்த வண்டியில் வந்திருந்தா அவங்க நோக்கம் என்னென்னலாம் தெரிஞ்சிருந்திருக்கலாம். இத்தனையும் தெரிஞ்சதுக்கு அப்புறமும் நீங்கள் இதை சொல்லாமல் இருந்திருந்தீங்கன்னா தான் உங்கள் பேர் ஆதீனம். ஏன்னா இரண்டு மதத்துக்குள்ள சண்டை வர்றதுக்கு நான் காரணமாயிடக்கூடாது.
எனக்கு என் அப்பன் சிவனே போதும்னு நீங்க சிவனேன்னு இருந்திருக்கணும். ஆமா, நீங்க யார்ட்டையோ கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கல்ல, யார்ட்டிங்கய்யா?
நான் கம்ப்ளைண்ட் சிவபெருமான்ட்ட தான்.
அப்புறம் எங்கய்யா ப்ரெஸ் மீட்டை மட்டும் இங்கே கொடுக்குறீங்க, அங்கேயே கொடுத்துருக்க வேண்டியதானே? ஏன்னா உங்கள் வண்டியில் ஏற்பட்ட பாதிப்புகளையும் ஃபோட்டோ எடுத்து காமிச்சிருக்காங்க. வண்டியோட பேக் பம்பரு சின்னதாக ட்வின்ட்டாக இருக்கு, உடஞ்சிருக்கு. அந்த டெய்ல் லைட்டு கூட உடையலைங்கய்யா. எவ்வளோ பெரிய விபத்து ஏற்பட்டுக்கு. ஆனால் இந்த விபத்தை விட நீங்கள் சொன்ன விபத்து இருக்கு பார்த்தீங்களாயா, அதுதான் மிக பெருசு. எனக்கு ஒரே ஒரு டவுட்டுங்கய்யா, இப்போ உங்களுக்கு நடந்த விபத்தை பத்தி நீங்க சொல்ல வந்தீங்களா, இனி இல்லை இனிமேல் வேற ஒரு விபத்து ஏற்படணும் அப்படின்னு சொன்னீங்களா? அவங்க ரெண்டாவது தடவை கேள்வி கேட்குறாங்க, உங்களுக்கு யார் மேலேயாவது சந்தேகம் இருக்கான்னு. அதுதான் நான் சொல்றேன்ல, தொப்பி தாடி வச்சிருக்காங்க.
யாரா இருப்பான்னு சந்தேகப்படுறீங்க?
அதான் சொல்லிட்டேன்ல, மேல செல்லையா
சிசி கேமரா வச்சு அவங்கள தான் கண்டுபிடிக்கணும்.
சரிங்கய்யா, இது வரைக்கும் நீங்க சொன்னது கூட சொன்னதா வச்சுப்போம்.
நான் கொடுத்தா எடுக்க எடுக்காது.
நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தா எடுக்க மாட்டாங்க. யார் எடுக்க மாட்டேன்னு சொன்னது? கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் ஆனா எடுக்கல அப்படின்னு சொல்றதுக்கு உங்களுக்கு நூறு சதவீத உரிமை இருக்கு. நான் கொடுத்தா எடுக்க மாட்டாங்க அப்படின்னு கற்பனையில பேசுறதுக்கெல்லாம் எதுக்குங்கய்யா பிரஸ் மீட்டு? ஏன்னா நீங்க கதை எழுதுறதுக்கு வரலைங்க, கதை விடுறதுக்கும் வரலங்கிறத நாங்க நம்புறோம். சரிங்கய்யா, இடிச்சவங்க தொப்பி வச்சிருந்தாங்க, தாடி வச்சிருந்தாங்க, இருக்கட்டும். நம்ம தேசப்பிதாவை கொன்னாங்கல்லையா ஒருத்தர், அவரும் கொல்றப்ப தொப்பி வச்சிருந்தாரு, தாடி வச்சிருந்தாருங்கய்யா. எதுக்கு கையில பச்சை குத்தி இருந்தாருங்கய்யா, அதுவும் பண்ணியிருந்தாங்க. இப்ப நம்ம அதை வச்சு பேசணும்னா ஐயா சொன்ன அடையாளமெல்லாம் கரெக்டா தான் பொருந்தது. நீங்க மதுரைக்கு ஆதீனம் நினைக்கிறீங்கய்யா, ஆதீனம்னா என்னன்னு உங்களுக்கு நல்லா தெரியும்னு நான் நம்புறேன். ஏன்னா தமிழ் வளர்ப்பதற்காக ஆதீனங்கள் உருவாக்கப்பட்டது அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். தமிழ் வளர்ப்பது அப்படின்னா சைவ மதத்தை வளர்ப்பது. சைவ மதத்துல இருக்க எல்லா பாடல்களும் தமிழ்ல இருக்குது. அப்ப நீங்க ஆட்டோமேட்டிக்கா தமிழை வளர்த்துவீங்க அப்படின்னு தான் நாங்க நம்பினோம். ஆனா உங்ககிட்ட இருந்து இந்த துவேஷத்தை எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்ல மாட்டாங்கய்யா. நீங்க இதைத்தான் பண்ணுவீங்கன்னு நல்லா தெரியும். அட நல்ல வேளை அங்க எந்த பொம்பளை போலீஸும் இல்லை, அது இருந்திருந்தா வேற உங்களுக்கு அலர்ஜியா இருக்குமே. ஏன்னா பொம்பளைங்கள்லாம் போலீஸ் வேலைக்கு போய் சில பிரச்சனைகள்லாம் இருக்குன்னு நீங்க வெளிப்படையா சொன்னது தானே. ஏன்னா எங்களுடைய பீரியட்ஸ் இஷ்யூவை பத்தி ஆதீனம் இவ்வளவு வெளிப்படையா பேசுனதை நான் அன்னைக்கு தான் கேட்டேன். ஏன்னா பேண்டெல்லாம் போட்டு பேடு வச்சுட்டு போனா ரொம்ப அசிங்கமா இருக்கும் இல்லைங்கய்யா, அதனால தானே சொன்னீங்க. எப்பேற்பட்ட சிந்தனைவாதி நீங்க, இவ்வளோ பெரிய ஆளு போய் ஒரு தாடையும் தொப்பியும் அடையாளமா சொல்லலாமா? ஐயா நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கல்ல, அவங்க எப்போ க கம்ப்ளைண்ட் எடுத்துக்குவாங்கன்னெல்லாம் நமக்கு தெரியாது. தயவு செய்து போய் கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருங்க. ஒருவேளை நீங்க சொல்ற மாதிரியே எடுத்துக்கிட்டோன்னா, ஏன்னா சிறுபான்மையினர்கள் அப்படின்னாலே சலுகைகள் நிறையா கொடுக்குறாங்கல்ல.
ரொம்ப நல்லது. ஏன்னா சிறுபான்மையினருக்கு தானே சலுகைகள் சலுகை பூரா அங்கேதான் செய்யணும்.
ஏன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன சலுகைகள் கொடுத்துருக்குது தெரியுமா? நீங்கள் கார் எடுத்துகிட்டு போங்க, அந்த உளுந்தூர்பேட்டை டேர்னிங்கில் அங்கே பேரிகேட் இருக்கும், அன்கண்ட்ரோல்டாக போய் ஆப்போசிட்டில் யார் வராங்க, அந்த காரில் யார் வராங்கன்னு தெரியாமல் அவங்கள போய் இடிக்கலாம். இது சிறுபான்மையினர்களுக்கு கொடுத்த சலுகைங்க. இந்த பெரும்பான்மையினர்களுக்கு இந்த மாதிரி சலுகையெல்லாம் இல்லைங்க. ஆப்போசிட்ல இருந்து அடி தான் வாங்கணும் அவங்க. பாவங்க ஐயா, நீங்கள் மயக்கம் வேற போட்டுட்டீங்க, ரொம்ப சங்கடமாக போச்சு. சரி, மயக்கம் தெளிஞ்சிருச்சா? ஆனால் உள்ளபடியே மயங்கிய நிலையிலும் கூட உங்கள் சாட்சிகளை அவ்வளவு கரெக்டாக கவனிச்சிங்க பார்த்தீங்களா? அது உங்களோட ரெண்டு கண்ணுலையா இல்லை ஞான கண்ணுலையான்னு சொல்லிட்டீங்கன்னா கூட பரவாயில்ல. அப்புறம் இல்லை நான் பார்க்கல, பார்த்தவங்க சொன்னாங்கன்னு மட்டும் தயவு செய்து சொல்லிடாதீங்க. ஏன்னா நான் இடிச்சொன்னையும் மயங்கிட்டேன். மயங்காம பக்கத்தில் உட்காந்துட்டு இருந்தவன் தான் பட்டார்னு திரும்பி பார்த்துட்டான். அந்த அடையாளத்தை பார்த்தவன் என் மூஞ்சில தண்ணி எடுத்து அடிச்சு என்னை எழுப்பி விட்டு, ஐயா இடிச்சவன் தொப்பி வச்சிருந்தான் தாடி வச்சிருந்தாங்கிற அடையாளத்தை என்கிட்ட சொல்லி, அவன் வந்த கார்ல நம்பர் பிளேட் இல்லை அப்படிங்கிறதையும் என்கிட்ட சொல்லி, ஆனா சிசிடிவில பார்த்தா ஏதோ ஒரு நம்பர் பிளேட் இருக்குமேங்க ஐயா அப்படிங்கிறதையும் சொல்லி உங்களை மயக்கத்திலிருந்து தெளிய வச்சிருக்கிறான். நீங்க அந்த மயக்கத்திலேருந்து எழுந்திரிச்ச உடனேயுமே நீங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயம், தமிழ்நாட்டில் உளுந்தூர்பேட்டை டேர்னிங்ல அந்த பேரிகேட்டை இடிச்சு ஆப்போசிட்ல வரவங்களை இடிக்கிறதுக்கான சலுகைகளை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற விஷயம். ஐயா, அந்த சலுகைகள்ல உட்பிரிவுகள் ஏதாவது இருக்குங்களா ஐயா? இவ்வளவு வேகத்துல வந்து இடிக்கலாம், இடிக்கும் போது இந்தந்த இடத்துல தான் இடிக்கணும் அப்படின்னு ஏதாவது உட்பிரிவு இருக்கான்னு தான் கேட்க வந்தேன். ஒரு சாதாரண மனுஷன் கூட தெரியாத விஷயத்த சொல்றதுக்கு தயங்குவான். ஆனா நீங்க கொஞ்சம் கூட தயக்கமே இல்லாம ஒரு விஷயத்தை அப்படியே எடுத்து போடுறீங்க. ஐயா, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஆக்சிடென்ட் நடக்கும்போது மட்டும்தான் இந்த சாதி, இன, மொழி, மத வேறுபாடுகள்லாம் பார்க்க மாட்டாங்க. ஏன்னா இடிச்சோடனே அவன் என்ன சாதிக்காரன் அப்படின்னு கண்டிப்பா பார்க்க மாட்டாங்க. என்ன மதத்துக்காரன் அப்படின்னு கூட யாரும் கேட்க மாட்டாங்க. அதுக்கு பேரு ஆக்சிடென்ட்டுங்க. தமிழ்ல சொல்லணும்னா விபத்து. எப்ப நடக்கும் எங்க நடக்கும்னு தெரியாம நடக்கிறதுக்கு பேரு தான் விபத்து. அந்த விபத்துலயும் ஆக்சிடென்ட் பண்ணவன் தாடியும் தொப்பியும் வச்சிருந்தான் அப்படின்னு சொல்றது ஒரு ஆதீனத்துக்கு அழகான மட்டும் யோசிச்சுக்கங்க. சரி, காவல்துறையில போய் கம்ப்ளைண்ட்டை கொடுங்க. ஒருவேளை எடுக்கலைன்னா கூட கம்ப்ளைண்ட்டை கொடுங்க. அப்புறம் ரிவர்ஸ் ஏதாவது வந்து இடிச்ச மாதிரி ஏதாவது சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்துட போதுங்க. ஏன்னா காவல்துறை அதெல்லாம் விசாரிப்பாங்க. அதனால தான் கம்ப்ளைண்ட் கொடுக்காம போயிட்டீங்களோ. உங்களுக்கு நடந்த விபத்து அதை வெறும் விபத்தாவே இருக்கட்டும். சரிங்கய்யா, ஆனா ஒரு ஆதீனத்துக்கிட்ட இருந்து இத இந்த தமிழ்நாடு எதிர்பார்க்கவே இல்லை. நீங்க ஆதீனமா இல்லையா அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. நமக்கு நம்மளை விட தேச முக்கியம். தேசபக்தி ஒவ்வொருத்தவங்களுக்கும் முக்கியம். தேசபக்திங்கிறது அந்த வரைபடத்தை பாதுகாக்கிறதுக்கு கிடையாது, அந்த வரைபடத்துக்குள்ள இருக்கிற மக்களோட மகிழ்ச்சியை பாதுகாக்கிறது. சமீபத்துல பஹல்காம்ல ஒரு இஸ்லாமியர் பயங்கரவாதிகள் கிட்ட போய் சண்டை போட்டு தன்னோட உயிரை கொடுத்தாரு பாத்தீங்க, ஞாபகம் இருக்கா? அவரு தொப்பி வச்சிருந்தாரு, தாடி வச்சிருந்தாரு. அந்த தொப்பியும் தாடியும் பத்தி நம்ம யாருமே பேசல.
அடிச்சது யாருன்னே தெரியாது, ஆனா தொப்பி தாடி இருந்துச்சுன்னு மட்டும் பார்த்துட்டீங்க. எனதருமை தமிழ்நாடு காவல்துறையே, ஆதீனத்துக்கு ஏற்பட்ட விபத்துல அவர் கம்ப்ளைண்ட் கொடுக்கலனாலும் பரவாயில்ல, சூமோட்டோவா இந்த வழக்கை எடுத்து என்ன நடந்துச்சு அப்படிங்கறத ஆதீனத்து கையில ஒப்படைச்சிருங்க. ஏன்னா ஆதீனம் ஆக்சிடென்ட் நடந்ததும் மயக்கமாயிட்டாரு, அவருக்கு என்ன நடந்ததுன்னு தெரியாது, என்ன நடந்துச்சுங்கிறத தெரியப்படுத்திருங்க. ஏன்னா தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்னு முதல்வர் மட்டும் சொன்னா பத்தாது. அது எலெக்ஷன் கேம்பெயின் அல்ல. தமிழ்நாடு மதவெறிக்கு எதிராக போராடும், தமிழ்நாடு சாதி வெறிக்கு எதிராக போராடும், தமிழ்நாடு இப்போ வதந்திகளுக்கு எதிராகவும் போராடும். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். புன்னகையோடு நன்றி, வணக்கம்.